போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug free society. S N Marathon. Register now.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
என்ன மேடம் இது எனக்கு புரியவே மாட்டேங்குது. எஜுகேஷன்ல ஏன் இப்படி ஆகுது? என்னதான் பிரச்சனை?
அவங்களுக்கு படிப்பு வருதா வரலையா அப்படின்றதே வந்து பேரண்ட்ஸ் செக் பண்ண மாட்டேங்கிறாங்க. அண்ட் அவன் பெரியப்பா பையன் இதை படிச்சுட்டான், அவனோட மாமா இதை படிச்சு முடிச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி சொல்லும் போது அப்போ அந்த கிட்ஸுக்கே ஒரு கில்ட் ஃபீல் வருது. எக்ஸாம் நெருங்க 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 பி ஃப்ரெண்ட்லி வித் தம். இன்னும் உனக்கு ஒரு மாசம் தான் இருக்கு, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்கு, எனக்கு பிடிக்கல, எனக்கு இந்த வீடே பிடிக்கல, இப்ப எனக்கு நான் கேட்கறதெல்லாம் தரேன்னு சொல்லி சொல்றாங்க, ஆனா எனக்கு வேண்டாம் அப்படின்றாங்க. சின்ன வயசுல இருந்து நான் டென்த்ல ஃபர்ஸ்ட் வரணுன்ற ஒரு ஆம்பிஷன் என்னால கண்டிப்பா அச்சீவ் பண்ண முடியாது. முடியாதுன்ற போது இனிமே உங்களுக்கு நான் கேட்கறதெல்லாம் இவங்க எனக்கு இவங்க கொடுத்து என்ன யூஸ் இருக்கு, எனக்கு வேண்டான்றதுல ஸ்டபனா இருக்காங்க. நம்ம ஹண்ட்ரட் டைம்ஸ் திருப்பி திருப்பி சொல்றோம், பேரண்டிங்ன்றது அம்மாவோட சம்மந்தப்பட்டது மட்டும் கிடையாது, அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
Nakkheeran three sixty வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் Vijay Hariharasudhan. Parenting counsellor Asha Bhagyaraj அவர்கள் அவங்க எடுத்த பல கவுன்சிலிங் பற்றி பேசிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு கவுன்சிலிங் பற்றி தான் பேச போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
இன்றைக்கி என்ன கவுன்சிலிங் பற்றி பேச போகிறோம்?
exams நெருங்குது. ஸோ ஆப்வியஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூசைடா பண்ணுற அந்த ஒரு கிளைண்ட்ஸுமே வர ஆரம்பிப்பாங்க.
என்ன மேடம் இது எனக்கு புரியவே மாட்டேங்குது. காலம் ஒரு ஒரு பத்து வருஷத்துல தான் இந்த இதோ இதோட எல்லா விஷயங்களையும் ஒரு பூம் ஏற்படுது. எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு பூம் ஏற்படுது. எஜுகேஷனில் ஒரு பூம் இருக்குது. ஆனால் இது ரொம்ப நெகட்டிவான ஒரு பக்கமாக இருக்கே மேடம். ஏன் இப்படி ஆகுது? என்னதான் பிரச்சனை?
ப்ரெஷர் ஆன் கிட்ஸ் தானே சார். நான் அதுதான் நான் சொல்கிறேன். சி இப்போ ஸ்கூல்ஸுக்கு நம்ம போனோம் அப்படின்னாலே மோஸ்ட் ஆஃப் the schools வந்து இந்த நீட்டு, ஐஐடி அப்படின்ற மாதிரியான அந்த விஷயங்களை கொடுத்துட்றாங்க பசங்களுக்கு. ரொம்ப வந்து ரேரான ஸ்கூல்ஸ் தான் வந்து பார்த்தா they are not like studies மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்றது அந்த இடத்துல இல்லை. ஸோ அந்த ப்ரெஷர் வந்து கிட்ஸ் கிட்ட நம்ம கொடுத்துறோம். ஓகே, அவங்களுக்கு படிப்பு வருதா வரலையா அப்படின்றதே வந்து பேரண்ட்ஸ் செக் பண்ண மாட்டேங்கிறாங்க. அண்ட் அவன் பெரியப்பா பையன் இதை படிச்சுட்டான், அவனோட மாமா இதை படிச்சு முடிச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி சொல்லும் போது அப்போ அந்த கிட்ஸுக்கே ஒரு கில்ட் ஃபீல் வருது.
காலத்துக்கும் மாறாத வசனம்.
ஆமா, மாறவே மாறாது இது. மேபி ஜென்ரேஷன் வைஸ் அந்த ப்ரொஃபஷன் எல்லாம் மாத்துவாங்க.
அது கொஞ்சம் அப்டேட் ஆயிப்பாங்க.
ஓகேங்களா? ஆமா, இப்ப நிறைய பேர் நிறைய கிட்ஸ் வந்து சொல்லுவாங்க, ஆண்டி உங்களை மாதிரி counsellor ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பெரிய ஆமா சார், ரீசெண்ட் டைமா அது வந்துட்டு இருக்கு.
யூடியூபர் ஆகணும், இன்ஸ்டாகிராம்ல செலிபிரிட்டி ஆகணும்.
ஆஹ் அது நார்மலா அதெல்லாமே அவங்களோட ப்ரொஃபஷன், அது ஒரு சைட் ப்ரொஃபஷனா வச்சிருக்காங்க. பட் மெயினா ஒண்ணு வேணும்ல அதுக்கு.
ம்.
ஸோ அந்த ப்ரெஷர் வந்து விழும்போது நமக்கு அந்த குழந்தைங்களுக்கு அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டி மாறுது அந்த இடத்துல. அஹ் ரெண்டாவது வந்து நம்ம அப்- அப்பா அம்மா வந்து ஒரு ஒரு கில்ட் ஃபீல்ல கொண்டு போயிடக்கூடாது அந்த சொசைட்டில அப்படின்றதையும் உருவாக்கி அப்பா அம்மா சொல்றதுனால தான் அது வருது.
ம்.
அப்ப அப்பா அம்மா வந்து நாளைக்கு அவ- அவமானப்படக்கூடாது அப்படின்றது இருக்கு. மூணாவது, மேபி அவங்க நல்லா படிச்சுட்டு வந்திருப்பாங்க. சம்டைம்ஸ் ஏதோ ஒரு challenge, it happens right? We நம்ம எல்லாருமே ஹியூமன்ஸ் தான், ஒரே மாதிரி இருக்காது கிராஃப், இப்படி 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 போயிட்டு தானே வரும். அப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு என்ன ரீசன்னே அந்த குழந்தைக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியாம அது ஒரு இறக்கத்துல போகும்போது, நம்ம இத்தனை நாளா நம்ம நல்ல ஒரு படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தோம், ஏன் நம்ம இப்படி ஆகிறோம் அப்படின்றது நம்ம இதோட கண்டினியூவேஷனாவே நான் இப்ப என்ன பேச வர போறேன்னு, ஏன்னா இது அந்த ஒரு சினாரியோ தான். அவங்க வந்து செவன்த் ஸ்டாண்டர்டு வரைக்கும் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. லைக் நார்மலாக தான் படிச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. And she was one of the best student, okay, and ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ற ஒரு ஸ்டூடெண்ட்டுமே. அவங்களாவே வந்து எயிட் ஸ்டாண்டர்டுக்கு மேல ஹாஸ்டல்ல போகணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஹாஸ்டல்ல சேர்ந்திருக்காங்க. ஹாஸ்டல்லையும் நல்லா தான் ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. பட் ஹாஸ்டல்ல கொஞ்சம் ஏதோ அவங்களுக்கு இஷ்யூஸ், ஹெல்த் இஷ்யூஸ் வரவே திருப்பி வந்துட்டு ஒன் இயர் தான் இருந்திருக்கிறாங்க. நைன்த் பாதியில கொண்டு வந்து இங்க ஸ்கூல்ல வந்து சேர்த்திருக்காங்க. பட் இங்க வந்ததுலேருந்து அவங்களால படிப்பு வந்து கம்மியாயிட்டே போகுது, அவங்களால படிக்க முடியல. என்னால படிப்பு வர மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி வந்துட்டு சூசைட்க்கு ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணியிருக்காங்க. மூணாவது வாட்டி தான் யாரோ ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ், லைக் அவங்க க்ளோஸாக இருக்கிறவங்கள கூப்பிட்டு பேசி அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி வச்சு தான் கூப்பிட்டுட்டு வந்தாங்க. இங்கே பேரண்ட்ஸ் சொல்ற ரீசன் லைக் அவளுக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லை, அவளால் முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அந்த பிரேக், அந்த ஹாஸ்டல்ல ஏதோ சம் ஹெல்த் இஷ்யூஸ்ல நடந்த ஒரு பிரேக்கு, திருப்பி இங்கே பாதியில வந்து சேர்ந்ததுனால போர்ஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டென்த் போர்ஷன்ஸ் இப்போ எல்லா ஸ்கூல்லையும் அந்த ஒரு பழக்கமும் இருக்குல்ல, நைன்த் ஸ்டாண்டர்ட்லேயே பாதியிலே வந்து டென்த் போர்ஷனையும் ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
ஸோ டென்த்தில் பாதி முடிஞ்சிருச்சு. இப்போ இவங்களாவே படிக்கும் போது அவளுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் இல்லைன்ட்டு. ஆனால் அவங்க கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம், இவங்க வந்து நல்ல பேரண்ட்ஸ் அப்படின்றதுல எனக்கு அளவுக்கு மீறி எல்லாமே தராங்க இவங்க. சின்ன வயசுலேருந்து இது நடக்குது. அதாவது ஆஹ் காலையில ஏஞ்சோடனே ஹார்லிக்ஸ் ஆத்தி கொடுக்கறது, ட்ரெஸ்ஸு பெருசா ஜிகு ஜிகு ஜிகுன்னு நல்லா ட்ரெஸ் எனக்கு கொடுக்கறது, பிரியாணி கொடுக்கறது, சிக்கனை கொடுக்கறது, மட்டன் கொடு, எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேணாம். I need and healthy lifestyle. நான் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதுலேருந்தே நான் இதை வந்து அவங்கக்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கேன். That is, எனக்கு காலையில ஆனால் நட்ஸ் வேணும், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு லைட்டாக வந்துட்டு ஒரு ஒரு ஹெல்த் மில்க் ஸ்மூத்தி மாதிரி ஆமாம் வேணும், எனக்கு ட்ரெஸ் வந்து ரொம்ப நார்மலாக இருக்கணும், என்னோட படிக்கிற என்விரான்மெண்ட் வந்து இப்படி இருக்கும்.
ஸ்மூத்தி மாதிரி.
லைக் அவங்க ஓவரா பெருசா வந்து ஹைஃபையாக கேட்ட மாதிரியும் தெரியல சார், நார்மலாக தான் சொன்னாங்க. என்விரான்மெண்ட் இப்படி இருக்கணும் பண்ணணும். அண்ட் இவங்க ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது அவங்க அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கு. ஸோ அம்மா வந்து பெருசாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அதையும் அந்த குழந்தை சொல்றாங்க, அம்மா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல.
ஸோ எனக்கு என்ன தேவை அப்படின்றது. அண்ட் நான் வந்து நைட்டு சீக்கிரமாக தூங்கணும், காலையில் சீக்கிரமாக ஏந்திரிக்கணும்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்கணும். ஓகே, நான் ஒரு ஒன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணணும். இது மாதிரி அவங்க அவங்க பேசுனது எல்லாமே எனக்கு நியாயமாக பட்டுச்சு. ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் வேணும். ஆனால் அவங்க ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் இல்லாமல் உனக்கு இதெல்லாம், இதை நீ சாப்பிட்டீன்னா உன்னால் இவ்வளோ நேரம் படிக்க முடியாது, நீ வெளியில போனால் நீ இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போனாதான் அழகா இருக்குன்ற மாதிரி இவங்களோட இது. ஸோ அதனால தான் வந்துட்டு எனக்கு இங்கே இருக்கக்கூடாதுன்னா நான் ஹாஸ்டல் போனேன். அண்ட் ஹாஸ்டல்லையும் I was good. எனக்கு நானா இப்படி தான் இருக்கணும்னு எனக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருந்தது வந்தது. பட் I don't know, அங்கே என் வாட்டராலேயா ஃபுட்டாலேயா ஏதோ ஒரு சிக் வந்துருச்சு. அதனால திருப்பி வீட்டுக்கு வரும்போது எனக்கு பிடிக்கல, எனக்கு இந்த வீடே பிடிக்கல. இப்போ எனக்கு நான் கேட்கறதெல்லாம் தரேன்னு சொல்லி சொல்றாங்க, ஆனா எனக்கு வேண்டாம் அப்படின்றாங்க. நான் சொல்றேன் ஓகே, இப்போ உனக்கு you are getting it right. அவங்க என்னால முடியாது. இப்போ எனக்கு அது ஏன் முடியாது? நைன்த்ல வந்து நான் ஆல்ரெடி பாதி போர்ஷன்ஸ் அவங்க முடிச்சுட்டாங்க. இப்போ நான் தேடி தேடி ஒன்று ஒன்று படிக்க வேண்டியதா இருக்கு. நான் இத்தனை வருஷமா நான் டென்த்ல வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரணுன்றது என்னோட ஆம்பிஷன். நான் அதை தான் நினைச்சிட்டு இருந்தேன். But due to various reason, அம்மாவோட ஹெல்த்து, நான் வந்து ஸ்கூல் சேஞ்சு, ஹாஸ்டலுக்கு போனேன், திருப்பி நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்றதுனால என்னோட ஸ்டடீஸும் இங்கே போயிடுச்சு. அப்போ இத்தனை வருஷமா நான் போட்ட ஹார்ட் ஒர்க்கும் எனக்கு போ போகுது. எனக்கு இதெல்லாம் போயிட்டதுக்கப்புறம் எனக்குன்னு நான் நான் வந்து சின்ன வயசுலேருந்து நான் டென்த்ல ஃபர்ஸ்ட் வரணுன்ற அந்த ஒரு ஆம்பிஷன் என்னால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியாது. முடியாதுன்ற போது இனிமே உங்களுக்கு நான் கேட்கறதெல்லாம் இவங்க எனக்கு இவங்க கொடுத்து என்ன யூஸ் இருக்கு, எனக்கு வேண்டான்றதுல ஸ்டபனா இருக்காங்க. I am convincing her, okay நீ டென்த்தில் வச்சிருந்தடா, அது எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்குன்றது எனக்கு புரியுது. ஓகே, உங்கள் பேரண்ட்ஸ் மேலேயும் அது நிறைய மிஸ்டேக் இருக்குது. பட் அதுக்கப்புறமும் உனக்கு லைஃப் இருக்குது, லெவன்த் ஸ்டாண்டர்ட் இருக்குது, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் இருக்குது, காலேஜ் இருக்குது, நீ அங்கே ப்ரூவ் பண்ண உனக்கு என்ன முடியுன்றது. நான் இங்கே மிஸ் பண்ணிட்டேன்னு அந்த பாயிண்ட்லேயே இருக்கிறாங்க. இது எப்படி எனக்கு எப்படி ப பட்டுச்சுன்னா, பழி வாங்குற ஒரு எண்ணம் மாதிரி. நான் கேட்கும் போது நீங்க இதெல்லாம் எனக்கு தரல, எனக்கு இப்ப நீங்க தரேன் தரேன்னு சொல்றீங்க, எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த லைஃபே பிடிக்கல, எனக்கு இந்த அப்பா அம்மா பிடிக்கல, எனக்கு இந்த வீடு எதுவுமே எனக்கு பிடிக்கல, எனக்கு போச்சு, எல்லாமே போச்சு எனக்கு.
பா! என்னதான் சொல்றாங்க?
அவங்க சொ இது அது சொல்றதுக்கு முன்னாடி சார், ஒரு சிறிய தவறு எப் எவ்வளோ பெரிய விளைவு விளைவுகளை வந்து அது முடிக்குது பாத்தீங்களா இதுல.
இல்ல, இல்ல. இப்ப லிமிட்டா குடுத்தாலும் பிரச்சனை. அன்லிமிட்டடா குடுத்தாலும் பிரச்சனை. அப்படிங்கிற மாரி இருக்கு.
அப்படி இல்லை சார், அதாவது அதுதான் நான் சொல்றேன், அந்த குழந்தைங்க கிட்ட கேளுங்க. இப்ப வந்து ஒரு பேரண்ட் வந்து கேட்டாங்க, அப் அம்மா வந்து சாப்பாடு போதும்னு சொல்லி ஸ்டாப் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஊட்டி அவளுக்கு ஊட்டி விட்டுட்டு விளையாட்டு காமிச்சிட்டு ஊட்டி விட்டுட்டே இருந்தா அவ சாப்பிட்டுட்டே இருக்கிறா. அப்பா வந்து அப்ப அந்த குழந்தை எனக்கு நோ அப்படின்னு சொல்லும் போது அப்பா வந்து சரிடா பாப்பா உனக்கு வயிறு ஃபுல்லாயிடுச்சுன்னா விட்டுடலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வருது.
அவ நோ சொன்னாலும் நான் அவளை அப்படி வெளியில கூட்டு போயிட்டு நான் வந்து அவளுக்கு கொடுக்குறேன், அப்ப அவளால சாப்பிட முடியுது. நீங்க நோ சொல்றேன்னா அவ, அவ வந்துட்டு உங்களை கேட்டு நோ சொல்லிடுறா, அப்ப அவளுக்கு வந்து வயிறு வந்து எம்டியா தானே இருக்கும்ட்டு. இப்ப நான் கேட்டேன், ஏன் அந்த குழந்தைகிட்ட கேட்க மாட்டேங்கிறீங்க, உனக்கு இன்னும் சாப்பாடு வேணுமாடா பாப்பா, உனக்கு வந்து வயிறு ஃபுல்லா இருக்கா, நீ என்னன்றது அந்த குழந்தைகிட்ட, அந்த குழந்தையோட நீங்க எனக்கு அதுதான் புரியல.
ஏன் நீங்க டிசைட் பண்றீங்க?
அப்ப அந்த அங்க இங்க வந்து அந்த குழந்தை she is matured, அவளுக்கு என்ன வேணும்ன்றத அவ கேட்டிருக்கா, கேட்காமலும் கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது ஏன் தரல? அவங்க அம்மா அதுக்கு சொல்ற ரீசன் வந்து நான் ஹெல்த் இஷ்யூல அஃபெக்ட் ஆயிட்டேன், ஸோ என்னால அவங்களுக்கு தேவையானதை கொடுக்க முடியல. அப்ப அப்பா
ம்.
அது நம்ம ஹண்ட்ரட் டைம்ஸ் திருப்பி திருப்பி சொல்றோம், பேரண்டிங்ன்றது அம்மாவோட சம்மந்தப்பட்டது மட்டும் கிடையாது, அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
சரி.
ஓகே, அம்மாவோட ஹெல்த் ரீ அவங்க அதை அக்செப்டே பண்ணிக்க மாட்டேங்கிறாங்களே. எஸ், அம்மாக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது, ஆனா எனக்கு தேவைப்பட்ட இதுல எனக்கு யாருமே கொடுக்கலையே.
கரெக்ட்.
அந்த கொ சி இப்போ நிறைய கவுன்சிலிங் வரும், என் குழந்தைக்கு பெருசா கிளாரிட்டி இல்லை, என்ன வேணும் என்ன வேணாம்னு தெரியலன்ற போது ஃபைன், நம்ம அந்த இடத்துல பேசலாம், கன்வின்ஸ் பண்ண. இந்த இடத்துல அந்த குழந்தைக்கு வந்து அவ்வளோ கிளாரிட்டி இருக்கு.
சரி.
எனக்கு ஏன் எனக்கு எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறீங்கன்னு அதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லையே அப்படின்ட்டு அவங்க அதை தான் திருப்பி திருப்பி சொல்லி அவ்வளோ அழுகுறாங்க அவங்க. அவங்களுக்கு அவங்களோட ஒரே ஒரு பாயிண்ட் சார், அதாவது நம்ம நல்லா படிக்கிற பொண்ணு இப்போ வந்து போர்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடுச்சு, ஸோ அவங்க மேலேயே அவங்களுக்கு ஒரு செல்ஃப் டவுட் வந்துருச்சு. ஓகே, இப்போ நினச்சாலும் அவங்களால படிக்க முடியும், she has that capable. ஆனால் அந்த செல்ஃப் டவுட் வந்துருச்சு அவங்களுக்கு, என்னால் படிக்க முடியாதுன்றத. நீ ட்ரை பண்ணுடா, டைம் இருக்கு இன்னுன்றதுனாலும் she is not convinced, என்னால் முடியாதுன்றத ஸ்டபனாக இருக்காங்க.
என்னால முடியாது.
I am working on that. Okay, அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்க, பண்ணிட்டு இருக்க. ஆம், இருந்தாலும் நான் ரொம்ப அந்த ஸ்டபனாக இருக்கிறாங்க. அம்மா அப்பா பார்த்தாலே பிடிக்கல, கிட்டே வராதன்றாங்க.
எத்தனாவது படிக்கிறாங்க?
இப்போ டென்த் எக்ஸாம் எழுத போகிறாங்க சார்.
இப்போ இப்ப குழந்தைங்களோட மனநிலை எப்படி இருக்கணும்? ஏன்னா நீங்க சொன்ன மாரி அவங்க தப்பான முடிவு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல
சார் கண்டிப்பாக மார்க்ஸை பற்றி பேசணும், நம்ம இதை ஏற்கனவே பேசியிருக்கோம், இருந்தாலும் நம்ம சொல்கிறோம் திருப்பி. மார்க்ஸ் வந்து எஸ் it is mandatory, ஆனால் நம்மளோட டெஸ்டினேஷனை டிசைட் பண்ணுற ஒரு விஷயம் கிடையாது மார்க்ஸ். எத்தனை ஸ்கூல் ஃபஸ்ட்டு காலேஜ் ஃபஸ்ட்டு எடுத்தவங்க இப்போ எப்படி இருக்காங்க, லாஸ்ட் பெஞ்ச் லாஸ்ட் பெஞ்சுன்னு லேபிளிங் கொடுக்குறாங்கல்ல, அவங்கள எத்தனை பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ இருக்கிறாங்க, இதை யோசிக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா யோசி.
ரெண்டாவது, எக்ஸாம் நெருங்க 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 பி ஃப்ரெண்ட்லி வித் தம். இன்னும் உனக்கு ஒரு மாதம் தான் இருக்குது, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்குது, ஹெல்ப் தெம். ஏன்னா அவங்களே ஆல்ரெடி stress இல் இருப்பாங்க, இத்தனை நாள் விட்டுருப்பாங்க தான், குழந்தைங்களையும் தவறு இருக்கும், இத்தனை நாள் ஃப்ரீயாக விட்டுட்டு இப்போ வந்து கடைசி நேரத்தில் படி, பட் கடைசி நேரத்தில் நம்ம அந்த ஓவர் ப்ரெஷரை கொடுத்து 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 நம்ம வந்து படிச்ச பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு இருக்கிற குழந்தை கூட ஃபியர் வந்துடும்.
பல பேரண்ட்ஸ் வந்து அவங்களும் பயந்து, குழந்தைகளையும் பயமுறுத்தி, இன்னும் எக்ஸ்ட்ரீமா போய் தான் அந்த தவறான முடிவுகளுக்கு கடைசியில அவங்களே சொல்லுவாங்க.
ஆமா,
நானே வந்து இந்த முடிவுக்கு ஒரு காரணமா இருந்துட்டேனோ அப்படின்னு.
அப் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் வந்து பேசுவாங்க அவங்க.
முடிச்சிட்டதுக்கப்புறம் அவங்க சொல்றது. வருமுன் காப்பதே சிறந்தது. பேரண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்க.
குழந்தைங்கள ரொம்ப ப்ரெஷர் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்களும் குழந்தையா இருந்து தான் வந்திருக்கீங்க. நன்றி மேடம்.
Thank you.